இந்த வரலாறு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு பாலம் தருகிறான், இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறான். அதாவது இந்த மக்காவில் இருக்க மக்காவாசிகள் சிலை வணங்கக்கூடிய மக்கள் தான். மக்காவில் இருக்கிறார்கள் மக்கள் எல்லாம் சிலை வணங்கக்கூடிய மக்கள் தான். இந்த மக்களில் என்னுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார். எனவே இந்த மக்கா பாதுகாக்க வேண்டும், எனவே இந்த ஊரு பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வழிமுறை, தன்னுடைய நடைமுறைக்கு எதிராக செயல் செய்து அந்த யானை படை அப்ரஹாமை அழிக்கிறான். ஒரு சின்ன ஒரு பறவை, அபாபில் பறவை கொண்டு யானை என்ன செய்யப்படுகிறது? அழிக்கப்படுகிறது. இது சாத்தியமா? உலகத்தினுடைய ரூல்ஸ், உலகத்தினுடைய அந்த நியதி என்ன? நம்முடைய புது பள்ளி, நம்முடைய பழைய பள்ளி புதுப்பித்து கட்டப்படுகிறது. நாம் எல்லாரும் விரல்களால் நோண்டி பழைய பள்ளி இடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? போயா நீ வாச்சு உன்னுடைய விரல் வாச்சு, யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா உலகத்தினுடைய ஒரு ரூல்ஸ் இருக்கிறது. ஒரு பில்டிங் இடிப்பதற்காக சில ஆயுதங்கள் தேவைப்படும், சில பலமான விஷயங்கள், பலமான மிஷின்கள் தேவைப்படும். விரல்களால் ஒரு பில்டிங் இடிக்க முடியாது. அதே போல ஒரு யானை ஒரு பறவைகளால் கொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதிபதி ரூல்ஸுக்கு, நடைமுறைக்கு எதிராக செயல் செய்து அந்த யானையை அழிக்கிறான் பறவை, அபாபில் பறவை கொண்டு. காரணம் ஒரே ஒரு காரணம், இந்த ஊர் பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கா பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் பாதுகாக்க ஆக்க வேண்டும். இந்த மக்களினுடைய மத்தியில் தான் என்னுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து இன்னும் ஒரு அற்புதமான வரலாறு சொல்லப்படுகிறது. ஜம்ஜம் கிணறு. அந்த ஜம்ஜம் கிணறு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயே மூடப்பட்டது. ஒரு நீண்ட காலமாக சுமார் 600 ஆண்டு காலம் அந்த கிணறு அடையாளம் இல்லாம இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் ரசூல் அவர்களுடைய, நபி அவர்களுடைய பாட்டனாரினுடைய கனவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்தை காட்டுகிறான், அந்த கிணறு காட்டுகிறான். நீங்கள் தோண்ட வேண்டும், அந்த கிணறை நீங்க மறுபடியும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்துல் முத்தலிப் தாத்தா அவர்களுக்கு கனவு காட்டுகிறான். அது நீண்ட வரலாறு, சுருக்கமாக நாம் பார்ப்போம். அந்த கிணறு எடுக்கப்படுகிறது. மக்காவினுடைய தலைவர்கள் வருகிறார் சொந்தம் கொண்டாடுவதற்காக. 1000 பிரச்சனைக்குள் ஒரு முடி வருகிறது. அப்துல் முத்தலிப் அவர்கள் ஹயாத் இருக்கும் வரை, அவர் வாழும் காலம் வரைக்கும் இந்த கிணறு அப்துல் முத்தலிப் அவருக்கு சொந்தம், அவருக்கு சொந்தமானது. யாரும் தலையிட முடியாது, யாருமே தலையிடக்கூடாது.
அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுடைய கடந்த காலத்தினுடைய வரலாறு எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், ஹயாத் ஆக்குறான். அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு வந்து ஒரு மரியாதை. அப்துல் முத்தலிப் நபி அவர்களுடைய தாத்தா, நபி அவர்களுடைய பாட்டனார். அதனால் அவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடந்த காலம் அழகானது, கடந்த காலம் பரிசுத்தமானது, கடந்த காலம் மிக அற்புதமானது என்ற அடிப்படையில் ஒரு அழகான வசனம் குர்ஆனில் நாம் பார்க்கிறோம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அதாவது லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் ஒரு முறை ஓதக்கூடிய முறை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். குர்ஆன் ஓதக்கூடிய முறைகள் 7 முறைகள் உண்டு. சபா காரி என்று சொல்லுவாங்க இல்லையா, 7 முறையில குர்ஆன் வந்து வாசிப்பாங்க. நாம் எல்லாம் குர்ஆன் வாசிக்கிறோம் கூஃபா கிராத்து. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், இது கூஃபா கிராத் நாம் எல்லாம் வாசிக்கிறோம். இந்த ஆயத்தில் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், ஃபுசிக்கும் ஒரு முறை, அன்ஃபஸிக்கும் இன்னொரு முறை. லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்று ஆயத் என்ற வார்த்தைகளின் பொருள் எடுத்தால் உங்களிலிருந்து என்னுடைய தூதர் வந்திருக்கிறார் என்று பொருளாகும். அன்ஃபுசிக்கும் என்று வார்த்தையினுடைய பொருள் நாம் எடுத்தால் உங்களிலிருந்து என்னுடைய தூதர் வந்திருக்கிறார் என்று பொருளாகும். அன்ஃபஸிக்கும் என்று வாசித்தால் உங்களிலிருந்து உயர்ந்த பரம்பரையிலிருந்து என்னுடைய நபி வந்திருக்கிறார் என்று பொருளாகிவிடும். அவ்வளவு அழகான வாழ்க்கை. நபி அவர்களுடைய பிறப்பு குறித்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சொல்லுவார்கள், அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் கிணறு தொண்டு சொல்கிறான்? கிணறு தொண்டு அவருடைய பொறுப்பில் ஏன் அந்த கிணறு ஜம்ஜம் கிணறு வந்து ஒப்படைக்கப்படுகிறது? ஏன் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைத்தால் அந்த குடும்பத்திற்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அந்த குடும்பத்திற்கு மரியாதை கிடைத்தால் அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை, திருக்குழந்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மரியாதை கிடைக்கும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? அந்த ஜம்ஜம் கிணறு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய கையில் ஒப்படைக்கிறான். அந்த மரியாதை வந்து சேருகிறது. இது ஒரு மரியாதை கொடுக்க இது ஒரு காரணம் மாத்திரம் அல்ல. இன்னும் சொல்வார்கள், அந்த காலத்தில் குழந்தைகள் பிறந்தால் தலைமுடி வெள்ளையாக இருந்தால் அந்த முன்பகுதி, முன்னால் உள்ள முன்பகுதி அந்த முடிகள் வந்து வெள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளையினுடைய ரெண்டு கருத்து சொல்லுவாங்க.
வெள்ளை முடி ஒரு பிள்ளை பிறந்தால் ரெண்டு கருத்து சொல்லுவாங்க. ஒன்று, அந்த பிள்ளை நீண்ட காலமா நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய அந்த பிள்ளைக்கு பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது, மிகப்பெரிய அசைய முடியாத ஒரு தலைவனாக வருவான், வரக்கூடிய வருங்காலத்தில் மிகப்பெரிய அசைய முடியாத ஒரு தலைவனாக வருவான் என்று ரெண்டு கருத்து அந்த காலத்தினுடைய கருத்து. வெள்ளை முடியோடு பிறந்தார் சொல்லப்படுகிறது. அப்துல் முத்தலிப் அவர்கள் வந்து பிறப்பில் இருந்து அவருக்கு வந்து இந்த வெள்ளை முடி முன்பகுதியில் அவருக்கு வந்து வெள்ளை முடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்தான். வெள்ளை முடியோடு அந்த கண்ணியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு வந்து சேர்க்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நபி அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி நம் எல்லோருக்கும் வாழக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. நம் எல்லோருக்கும் சொல்லுவதை விட அதிகமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா.